வாங்க கைஸ், சின்சானோட கலக்கலான காமெடி அலப்பறைகளை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். Thank you.
ஷின்சானை எங்க தேடியும் கிடைக்காததுனால அவனோட டெடி பேரை வச்சு நான் இப்ப விளையாட போறேன். இப்போ இத ஸ்விட்ச் ஆன் பண்ண போறேன். ஸ்விட்ச் ஆன்.
அக்கறையில நிக்கிறவன கெட்டுது நம்ம சத்தம்.
இது ஒரு சாதாரண பொம்மை, இது ரோபோ மாதிரி எல்லாம் நடக்காது.
அம்மா, நானும் வேலை செய்யறேன். எனக்கு ஏதாவது கொடுங்க.
ஓகே ஓகே,
கொடுங்க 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 கொடுங்க.
நான் அலங்காநல்லூர் கால.
உன் சைஸ்க்கு இது போதும். ரொம்ப வெயிட்டா இல்லல்ல?
வெயிட்டா இல்லையே.
புதுசா இந்த வீட்டுக்கு வரீங்களா?
இல்ல, நான் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ற மாதிரி இவங்களுக்கும் ஹெல்ப் பண்றேன், அவ்வளவுதான். அதுக்கெல்லாம் நல்ல மனசு வேணும்.
ஷின்சான் இந்த மாதிரி மேடம் பண்ணா? ஆமா மேடம், இன்னைக்கு ஸ்கூல்ல இவ அடிச்ச கூத்துல மாஷிமாரோவுக்கு அடிபட்டுருச்சு. அவ அழுது ஊரையே கூட்டிட்டா தெரியுமா? கவலைப்படாதீங்க, ஏன்னா பசங்க எப்பவும் இப்படிதான் இருப்பாங்க.
இந்த உலகத்திலேயே நல்ல பையன் நான் தாங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ஹாய் shinchan, நீ இங்க என்ன பண்ற?
ஹை யோஷினாகா மேடம், நீங்களா?
வாக்கிங் போயிட்டு இருக்கியா?
அம்மா எனக்கு ஒரு வேலை வச்சுட்டாங்க.
சேட்டை பண்ணிருப்ப, அதான் உங்க அம்மா உன்னை வேலை செய்ய வச்சிருக்காங்க.
அந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஐயோ சாமி, உன்னை பத்தி தான் இந்த ஊருக்கே நல்லா தெரியுமே, அப்புறம் என்ன கேக்குற? இந்த லெட்டர் எடுத்துக்கிட்டு நீ எங்க போயிட்டு இருக்க shinchan? இரு நானே சொல்றேன். போஸ்ட் ஆபீஸ்க்கு தானே?
இதுவும் தெரிஞ்சு போச்சா?
உங்க அம்மாவோட வேலையை நல்ல பையன் மாதிரி செய்யற, அது வரைக்கும் சந்தோஷம் தான்.
நான் எப்பவும் நல்ல பையன் தான்.
நல்லவன்னு சொல்வாங்க, நம்பிடாதீங்க.
சொல்லுங்க கொல்லாம இந்த மாதிரி என்னவா இருக்கும்? விளையாடுற வேலையெல்லாம் வேணாம் shinchan. உன்னை இப்ப குவிஸ் நடத்தல, லஞ்ச் பாக்ஸ் எங்கன்னு சொல்லு.
இதுல இருந்து என்ன காய்மா வரப்போகுது?
எல்லாமே உனக்கு பிடிச்ச காய்கறிகள் தான்.
அன்பென்றாலே அம்மா.
ஐயா, எனக்கு பிடிச்ச காய்கறி, எனக்கு பிடிச்ச காய்கறி பாவக்கா. பாவக்கா.
நான் செய்த தீங்கு என்ன?
என்னது பாவக்காவா?
உடைந்த வீரனே கலங்கி அழுகிறேன்.
என்ன தம்பி, நீ எப்பவும் குடிக்கிற நேச்சுரல் ஜூஸ் சக்கரை போடாம எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஆனா நான் இன்னைக்கு ஜூஸ் சாப்பிடுற மூட்லயே இல்லையே. இந்த மூட்ல ஒரு சூப்பர் டீ அடிச்சேன்னா சும்மா ஜிம்முன்னு இருக்கும். நீங்க என்ன சொல்றீங்க?
சரி சரி, டீயே எடுத்துட்டு வரேன்.
நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க.
என்ன கேட்ட டீ? டீ கொடுத்தா மட்டும் போதுமா? இதுக்கு குக்கி ஸ்நாக்ஸ் எல்லாம் யார் கொண்டு வந்து கொடுப்பாங்க?
சரி சரி, எடுத்துட்டு வரேன்.
இங்க பாருங்க, பிஸ்கட் கொஞ்சம் பெருசா இருந்தா நல்லா இருக்கும். அதுக்கு சின்னதா இருக்குன்னு எடுத்துட்டு வராம விட்டுறாதீங்க. அது இல்லைனாலும் சிப்ஸ் இருந்தா கூட ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். சரியா? கேக்கு, சாக்லேட் எது இருந்தாலும் கொண்டு வாங்க, வியாபாரம் ஆயிடும்.
கொஞ்சம் வாய் மூடுறியா?
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல.
சரிங்க.
சீக்கிரம் இந்த பையனை அவங்க அம்மா கிட்ட ஒப்படைச்சாகணும். முதல்ல உங்க அம்மா எங்க இருக்காங்கன்னு நம்ம தேடி கண்டுபிடிச்சாகணும். இன்னும் கொஞ்ச நேரம் விட்டா இவன் தின்னே தீர்த்துருவான்.
அப்புறம் இந்த பாக்ஸ்ல ஷின்சானும் புக்ஸும் இருக்கு. புக்ஸ் அப்புறம் ஷின்சான். இந்த பையனோட ஒரே தொல்லையா போச்சு.
நான் உங்களுக்கு ஹெல்ப் தானே பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
அப்பா, நாம இப்போ என்னப்பா பண்ண போறோம்? வண்டியை ஓட்டிட்டே கடலுக்குள்ள போக போறோமாப்பா?
shinchan, பீச்சுக்கு வந்து நிறைய வேலை செய்யலாம்.
ஆணியா புடுங்க வேணாம்.
நான் தண்ணியில குதிச்சு விளையாட போறேன்.
ஆரம்பிச்சிட்டியா? ஃபிஷிங் தான் பண்ண போறோம், அதுக்காக மட்டும் தான் வந்திருக்கோம்.
அப்பா அப்பா, நான் ஒரே ஒரு திமிங்கலமும் ஒரே ஒரு பெண்குயினும் புடிச்சுக்கிறேன்ப்பா.
ஒரு அம்பா குறி வைப்போம், வெற்றி சத்தம் சத்தம்.
உன் இஷ்டம் shinchan.
சின்ன குழந்தைங்க கள்ளங்கப்படம் இல்லாம பேசுவாங்கங்கிறது நம்ம பையனை பார்த்தாலே புரியுதுல்ல.
அப்பா, நீங்க பெரிய கூட கொண்டு வாங்க, நான் பிடிக்கிற பெண்குயின்ஸ் அதுல போட்டு வச்சுக்கலாம்.
அம்மாக்காக ஒரு மெர்மைட் பிடிச்சிட்டு வந்து தருவேல்ல செல்லம்.
ஏன் இப்படி இருக்காங்க இவங்க? எந்த காலத்துலமா இருக்கீங்க? அந்த முதல்ல எதுவும் கிடையாதுமா, அதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்காதீங்க. மெர்மெய்டு கடல்லயே இல்லையா. மஞ்சுசாக்கா மேடம், இந்தாங்க ஒரு ஆ வாங்கிக்கோங்க.
வேண்டாம்.
சரி விடுங்க. மேடம், ஆமா, நீங்க ஏன் இந்த ஸ்கூல் டீச்சர் வேலை பாக்குறீங்க?
இப்ப என்ன? இப்ப திடீர்னு இந்த டவுட் எதுக்கு வந்தது?
இல்ல, சாப்பிடும்போது போர் அடிக்குது, பேசிட்டு இருக்கலாமே.